ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து தர்பூசணி தோட்டத்துக்கு வந்திருக்கோம். நம்ம அன்றைக்கி பார்த்த அதே தோட்டம் தான் இது. அன்றைக்கி பார்க்கும்போது வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது செடி. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து கொடி வந்து எந்த அளவுக்கு பரவி இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும் பார்க்கும்போது. இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்து தர்பூசணியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இந்த ஒரு சின்ன வீடியோவில் வந்து எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறோம் எல்லாமே. அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து தர்பூசணி அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து தர்பூசணி வந்து விவசாயம் வந்து நம்மளுக்கு லாபமாக, இதில் வந்து எங்கே தப்பு நடக்குது, இது வந்து சரியாக செஞ்சால் எவ்வளோ நம்மளுக்கு வந்து வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கால்குலேஷனோடு நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வந்து ஃபஸ்ட்டு மண் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தர்பூசணி வந்து நம்ம வந்து போடும்போது அதுக்கு வந்து வந்து நல்ல வடிகால் வசதி உள்ள நம்மளுக்கு வந்து ஒரு மணல் கலந்த மண்ணாக இருக்கணும். நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து தேங்கினா வந்து வேர் வந்து அழுகிடும், நோய் வரும், நம்ம வந்து லாபத்தை வந்து அது வந்து நம்மளுக்கு தராது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து விதையை வந்து நம்ம ஒரு நல்ல விதையை வந்து தேர்வு எடுக்கணும். இந்த லோ குவாலிட்டி விதையெல்லாம் வந்து நம்ம கம்மியான முளைப்பு திறன் இருக்கும், அதனால் அது எடுக்கக்கூடாது. காயும் வந்து நம்மளுக்கு சைஸ் வராது, நம்மளுக்கு நோய் வந்து வராத அளவுக்கு விதை வந்து ஒரு ஆரோக்கியமான விதையை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும். இப்போ வந்து சீசன், மெயின் சீசன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வந்து டிசம்பர்லேருந்து ஜனவரி. ஆஃப் சீசனில் போட்டால் மார்க்கெட் நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு வந்து நோயும் வரும். அதனால் கரெக்டான சீசனில் போடணும். விதைக்கிற முறை அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்ம வந்து அந்த ட்ரே இருக்கும், நர்சரி ட்ரே, அதில் வந்து ஒரு குழியில் வந்து 2லேருந்து ஒரு 3 விதை போட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு செடி மட்டும் நம்ம வைக்கணும். இடைவெளி வந்து நம்ம ஒரு நல்ல இடைவெளி வந்து நம்ம கரெக்டாக விடணும். செடி வந்து நல்லா ஒரு காய் தரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்போது ஆர்கானிக்காக பார்த்திங்கன்னா வந்து தொழு உரம், இந்த பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம், மீன் அமிலம் இதெல்லாம் வந்து காய் வந்து நல்லா பிடிக்கிறதுக்கும் காய் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கும் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் தண்ணீர் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. காய் பெருக்கும் டைமில் வந்து தண்ணி வந்து அதிகமாக விட்டால் அதோட டேஸ்ட் வந்து போயிடும், மார்க்கெட் ரேட்டும் குறையும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூவும் காய் பிடிக்கிற டைமில் பார்த்திங்கன்னா தேன் இருந்தால் வந்து நல்ல ஒரு காய் பிடிக்கும். பூக்கும் டைமில் வந்து நம்ம வந்து ரசாயன மருந்து வந்து போடக்கூடாது. ஏன்னு பார்த்திங்கன்னா ரசாயன மருந்து மூலிமா வந்து அதோடய எஃபெக்ட்னால நிறையா வந்து பூக்கள்லாம் நிறையா கொட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூச்சி நோயின்னு பார்க்கும்போது அதில் வந்து பழகி இந்த ஆசிட்டு இதெல்லாம் வந்தால் வந்து முழு பயிரும் போயிடும். ஆர்கானிக்காக பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய், அதுக்கப்புறம் மிளகா பூண்டு கரைசல் ரெகுலராக போடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காயோட தரம்னு பார்த்திங்கன்னா காய் வந்து தரையில் படாமல் அதை வந்து நம்ம வந்து வைக்கோல் அப்படி இல்லைன்னா கீழே வந்து நம்மளுக்கு அந்த வீடிங் பண்ண அந்த வீட்ஸ்லாம் இருக்கும், அது வந்து காஞ்சி போன வீட்ஸு அதெல்லாம் வந்து நம்ம அடியில் வச்சு அதுக்கு மேலே காய் வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா காய் வந்து டேரெக்டாக தரையில் படும்போது அந்த மண்ணோட சூட்னாலையும் சரி இல்லை மற்றதுனாலையும் காய் வந்து ஒரு மாதிரி அழுகல் மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா வந்து காய் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து காய் அதேமாதிரி வந்து 2 நாளுக்கு ஒரு முறை வந்து காயை வந்து நம்ம வந்து சுற்றி வைக்கணும். அதாவது அது ஒரு ஷேப்பில் இருக்கும், அதை நம்ம மாற்றி அடுத்த ஒரு டைரெக்ஷனில் வந்து மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வைக்கிறதுனால அதோட கலரும் சரி சைஸும் வந்து நல்லா வரும். ஆனால் வந்து அந்த மாதிரி வந்து நம்ம விவசாயிங்கள்லாம் பண்ணுறதில்ல. ஒரு காய் வந்து காய்ச்சதுக்கப்புறம் அது வந்து கடைசி வரைக்குமே அந்த ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். நம்ம வந்து அதை மாற்றி கொஞ்சம் இப்படி சைடாக வந்து பெரட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அறுவடைன்னு பார்த்திங்கன்னா வந்து 80லேருந்து 90 நாளில் வந்து அடிப்பகுதி வந்து மஞ்சளாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த காயை வந்து நீங்கள் தட்டி பார்த்தா அது வந்து ஒரு மாதிரி நம்மளுக்கு சவுண்டு வரும். அந்த சவுண்டை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இது ஒரு கால்குலேஷனோட நம்ம வந்து சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த பூச்சி தான் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சி. இது வந்து தாவரத்தெல்லாம் வந்து சாப்பிடும். பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது அது போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு சின்ன கால்குலேஷன் வந்து நம்ம இதில் போடுவோம். அதாவது ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து ஒரு தோராயமாக பார்த்திங்கன்னா விதைக்கு வந்து ஒரு 6000, நம்ம வந்து நிலத்தை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 8000, உரம் ப்ளஸ்ஸு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அது ஒரு 10,000, தண்ணி வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 8000, மொத்த செலவு பார்த்திங்கன்னா ஒரு 32,000. அதாவது நம்ம தோராயமாக தான் சொல்கிறோம், இது வந்து எக்ஸ்ட்ராவாக ஆகலாம். சரியாக பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு வந்து ஒரு கரெக்டாக பராமரித்தா ஒரு 12லேருந்து 15 டன் நம்ம அப்படின்னு கால்குலேஷன் பண்ணும்போது கிலோ வந்து நம்மளுக்கு 12 ரூபா போகும்போது ஒரு 12 டன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,44,000 வரும். அதில் நம்ம பண்ண செலவு ஒரு 32,000. இப்போ நம்ம சொன்ன செலவில் 32,000 அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து லாபம்னு பார்க்கும்போது 1,44,000த்தில் 32,000 போச்சுன்னா மீதி வந்து நம்மளுக்கு 1,12,000 வரும். இதில் வந்து நம்மளுக்கு அந்த 1,44,000 நம்மளுக்கு 44,000 செலவு போனால் கூட மீதி 1 லட்சம் நம்மளுக்கு கண்டிப்பாக வரும். நல்ல மார்க்கெட்டில் வந்து காய் வந்து ஒரு கிலோ 18 20 கிலோ போனால் 20 ரூபா நம்மளுக்கு போனால் கூட 2 லட்சம் கூட நம்மளுக்கு வரும். அதனால் தர்பூசணி வந்து நம்மளுக்கு வந்து விவசாயம் வந்து நஷ்டம் இல்லை. நம்மளுக்கு வந்து திட்டம் இல்லாத விவசாயம் தான் நம்மளுக்கு வந்து நஷ்டம். இந்த ஒரு வீடியோ வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம தர்பூசணி விவசாயத்தை வந்து கரெக்டாக பண்ணால் நம்மளுக்கு லாபம் எடுக்கலாம்.